பக்கத்துல ஒருத்தர் சண்டை நடந்தா கூட எழுந்து வந்து கேள்வி கேட்க மாட்டீங்க. ஆனா என் ஊர்ல அப்படிலாம் கிடையாது.
ஏய், அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
என் ஊர்ல என்ன தொடணும்னு நினைச்சா, போலீஸ்காரன் தொடணும்னு நினைச்சாலே யோசனை பண்ணணும்.
தம் எனக்காக விட்டேன், சரக்கு என் வைஃப்காக விட்டேன், வயலன்ஸ்
நீ யாரா கோமாளி இங்க வந்து யாரா போனாங்க
என் பையனுக்காக விட்டேன். ஆனா என் பையனுக்கு ஒண்ணுனா விட்ட ரத்தம்.
ஆஹா, சீனியர் வச்சுட்டாண்டி கண்ணு. இனி நீ
நீங்க சரியா இப்ப எரிக்கடா. டேய் இப்ப எரி.
அவ்வளவுதான்.
ஹாய் டிடிஎஃப் வாசனண்ணா, உங்கள் படம் ஐபிஎல் வரப்போகுது, வாழ்த்துக்கள்ண்ணா. உங்கள் தம்பி தம்பி சார்பாக உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம்ண்ணே. இத்தனை
பேருக்காக தான் காலங்காலமா யுத்தங்கள் நடக்குது. நீ வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கனவு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
ஆனா ஒண்ணு மட்டும் காலம் தாண்டி நிக்கும் மகனே, அது பேரு. இப்படி ஒருத்தன் வாழ்
ராமு, பாம்புக்கும் சாம்புக்கும் என்னடா வித்தியாசம்?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேன்.
சோமு, தெரியலையேடா. ராமு, பாம்பு போட்டா வாயில நுர வரும்.
ஓ, இந்த நரிய யாருமே பிடிக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது பிரான்.
இந்த கௌதம் இடி விழுவான். கௌதம்னு ஒருத்தன் இருக்கான். எந்த நேரமும் தலைவரே உங்களுக்கு பெண்ட் எடுக்க வரட்டா, உங்களை பெண்ட் எடுக்க வரட்டான்னு கேட்கான்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இல்ல சொல்லு. ஏ கௌதம் இடி விழுவான். இல்ல உனக்கு வீட்டுல சும்மா உள்ள அமுக்கிட்டு இருக்க.
மூஞ்சி சரியில்லை, ஆளு சரியில்லை, அழகு சரியில்லை,
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
முடி சரியில்லை, நட சரியில்லை, உட சரியில்லைன்னுக்கிட்டு இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க.
நண்பர்களே, நீங்க ஒரு பொண்ணு நீங்க உண்மையா லவ் பண்ணுனீங்கன்னா அந்த பொண்ணு உங்களை விட்டுட்டு போகாம இருக்கு. நான் சொல்றத மட்டும் கேளுங்க. ஒரு
The argument that was put forth by the uh,
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
பொண்ணோட driving licence, Aadhaar card, tenth eleventh twelfth mark sheet, certificate எல்லாத்தையும் வாங்குங்க. ஏன்னா
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி.
கட்டி போட்டு காதல் செய்கிறாய் மனதில்.